தம்பி, முடி வெட்ட தெரியுமா?
ஏய், வாயை மூட்டு உக்காரு, இல்லைன்னா உன் முடியோட சேர்த்து உன் மூளையையும் எடுத்துருவேன்.
செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
தம்பி, முடி வெட்ட சரியா தெரியுமா?
நான் வீட்டுக்கு போனா என் மனைவி என்னை கொன்னுடுவா.
யோ சும்மாரு, நான் உனக்கு சூப்பர் ஸ்டார் மாதிரி வெட்டி விடுறேன்.
நன்றி தம்பி.
நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றி? என்ன சப்ப ஜோக்கு இப்படி சிரிக்கிறான்?
தம்பி, முடி வெட்ட எவ்வளவு?
முடி நிறைய இருந்தா நூறுரூவா, உனக்கு சொட்டையா இருந்தா வெறும் முப்பது ரூபாயிலே வெட்டி விடுவேன்.
பெரியப்பா, நாளைக்கு இதை வச்சுதான் பில்டப்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
தம்பி, எனக்கு கொஞ்சம் சொட்டதான்பா.
ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் உன் சொட்டை மொட்டையா ஆக்கி விடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ஃபர்ஸ்ட் மட.
என்ன இன்னைக்குன்னு பார்த்து ஒரு பையலும் கடை பக்கமே வரல. கடையை வெறிச்சோடி போய் இருக்குது. எவனாவது மாட்டினா காசு பாத்திரலான் இருக்கேன். ஒரு பைத்தியக்காரன் வந்தா கூட மொட்டை அடிச்சிடலான்னு பாக்குறேன், ஒருத்தனும் வர மாட்டேங்கிறான்.
வெள்ளச்சாமி என்ன தெரியுமா?
என்னடா?
விஷயம் தெரியுமா?
எல்லாமே எப்படி தெரியும்?
தம்பி
கவலைப்படாத, நான் தான் அலாட் ஆறுமுக முடியல, அப்படியே சூப்பரா வெட்டி விடுவேன். உன்னோட லவ்வரே உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பாத்தீங்களா, இந்தியாவிலேயே
முதல் தலை சிறந்த முடிவெட்டும் தொழிலாளி என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் பரிசு கொடுக்கிறார்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
இப்பதான் எவன் தலையிலயும் முடியவே இல்லைன்னு தினமும் பத்து இல்லைன்னா இருபது டீ குடிக்கிறானுங்க. அதனாலேயே எல்லோருக்கும் வழுக்க விழுந்து போச்சு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே. வாங்க வாங்க, காசு கூட வேண்டாம், எல்லோருக்கும் சும்மா வெட்டி விட்டுறேன். எல்லோரும் வாங்க, அடுத்த முறை காசு வாங்கிக்குவேன்.
என்ன பண்றது?
யாரும் முடி வெட்ட வரவில்லை. அடுத்து நான் ஒரு பிரியாணி கடை திறக்க வேண்டும். அனைவரும் பிரியாணி வாங்க வருவார்கள்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
நண்பர்களே, எல்லோரும் நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.